ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். PGTRB, UGTRB, TNPSC Tamil படிக்கக்கூடியவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் சங்க இலக்கியம் 8 தொகையில் ஒன்றான பிசிராந்தையார் அவர்கள் பாடிய புறநானூற்று பாடல் 184வது புறநானூற்று பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம 12ஆம் வகுப்பு சமச்சீர் கல்வி இயல் 7இல் கவிதை பேழையில் அமைந்திருக்கக்கூடிய பாடல். இதற்குரிய பாடல் விளக்கம் என்ன, இது என்ன பாவகை, என்ன திணை, என்ன துறை, பாடப்பட்டவர் யார் என்பது தொடர்பான செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம தேர்வுக்கு வந்து ஏதாவது ஒரு பாடல் அடியை கொடுத்துட்டு இது என்ன நூலில் இடம்பெற்றிருக்கிறது, ஆசிரியர் யார், என்ன பாவகை, இது போன்ற கேள்விகள் வினாக்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் நிச்சயம் மறக்காமல் இருக்க, அதனுடைய முழு பொருளையும் நமக்கு தெளிவாக தெரிஞ்சதுன்னா நம்ம மறக்காமல் இருக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் SivanadiyavalThamizhamma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாடத்துக்குள்ளே போகலாம். இது என்ன பாவகை அப்படின்னு பார்த்தோம்னா நேரிசை ஆசிரியப்பா. இதற்குரிய முழு விளக்கம் பார்க்கணுன்னா யாப்பருங்கல காரிகையில் ஆசிரியப்பா குறித்து நான் அந்த பிளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். இப்போது சும்மா சாதாரணமாக சொல்கிறேன். நேரிசை ஆசிரியப்பா, ஆசிரியப்பாவுக்கான பொது இலக்கணம் பெற்று ஈற்றயல் அடி என்னன்னா, ஈற்றயல் அடினா இறுதி அடிக்கு முன்பாக இருக்கக்கூடிய அடி வந்து 3 சீர்களையும், ஏனைய அடிகள்னா அந்த ஈற்றயல் அடி தவிர ஏனைய அடிகள் வந்து 4 சீர்களையும் கொண்டதாக வரும். ஆசிரியப்பாவிற்கு பார்த்தீங்கன்னா ஏகாரத்தில் முடியக்கூடியதாக அமையும் நம்ம படிச்சிருப்போம். ஆக இங்கே கெடுமே என்று ஏகாரத்தில் முடிவதாகவும் அமைந்துள்ளது. இது நேரிசை ஆசிரியப்பாவில் அமைந்திருக்கக்கூடிய பாடல். இதற்குரிய திணை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பாடான் திணை. பாடப்படும் ஆண்மகனின் ஒழுகலாறுகளை கூறுவதுதான் பாடான் திணைன்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஆக ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல் இயல்புகளை சிறப்பித்து கூறக்கூடிய திணை எதுவோ அதுதான் பாடான் திணை ஆகும். துறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செவி அறிவுருவு துறை ஆகும். அதாவது அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அவன் கேட்க அறிவுறுத்துதல், அவன் செவிகளில் விழுமாறு நன்கு அறிவுறுத்தி கூறக்கூடியது. அவங்க என்னென்ன செய்யணும், ஒரு அரசனானவன் தன்னுடைய கடமைகளை எப்படி முறை தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறத அவருடைய செவிகளில் அறிவுறுத்தி அவர் கேட்குமாறு அறிவுறுத்தி சொல்வதுதான் செவி அறிவுருவு துறை ஆகும். இது யாரை பற்றின பாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா பாடப்பட்டோன் யார் அப்படின்னா பாண்டியன் அறிவுடை நம்பி அவர்களை பற்றி பிசிராந்தையார் அவர்கள் பாடிய பாடல் நினைவில் கொள்க. இப்போ பாடலுக்குரிய விளக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பாடலை ஒரு முறை வாசிச்சிடுறேன். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே, மாநிறைவு இல்லதும் பல நாட்கு ஆகும், 100 செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே, வாய்ப்புகுவதெனினும் கால் பெரிது கெடுக்கும், அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே, கோடியாத்த நாடு பெரிது நந்தும், மெல்லியன் கிழவனாகி வைகலும் வரிசை அறியா கல்லென் சுற்றமுடு பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே.
காய்நெல் அறுத்து கவளம் கொளினே. காய்நெல் அப்படின்னா என்னன்னா முற்றிய காய்ந்த நெல் இருக்கு இல்லையா, அதனை அறுத்து என்றால் அறுவடை செய்து, கவளம் கொளினே அறுவடை செய்த அந்த நெல் இருக்கு இல்லையா, அதை நம்ம அரிசி உணவாக மாற்றி ஒரு கவளமாக்கி யானைக்கு கொடுத்தோமானால் அப்படி அறுவடை செய்யப்பட்ட நிலமானது மா நிறைவு இல்லதும். மா அப்படின்னா ஒரு ஏக்கரில் 1/3 பங்கு பகுதியை வந்து மா அப்படின்னு அந்த நில அளவை வந்து நம்ம சொல்லுவோம். அந்த மா என்கின்ற நில அளவை விட குறைவானதாக அதை நிறைவு இல்லதும் என்ற மா நிறைவு இல்லதும்னா என்னது, அந்த மா அளவுக்கு இல்லாத குறைந்த நிலமாக இருந்தாலும் என்பது பொருள். மா நிறைவு இல்லதும் பல நாட்கு ஆகும், அது பல நாளுக்கு உணவாக வருமா. ஆக இதனுடைய பொருள் என்னன்னா, மா என்கின்ற நில அளவை விட குறைந்திருக்கக்கூடிய நிலத்தில் விளைந்திருக்கக்கூடிய முற்றிய காய்ந்த நெல்லை அறுத்து அதனை அரிசி உணவாக்கி கவளமாக கொண்டு யானைக்கு வழங்கினாலும் அது பல நாளுக்கு உணவாக வரும் என்பது பொருள். அடுத்து 100 செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவதெனினும் கால் பெரிது கெடுக்கும். 100 செருன்னா என்னது? 100 செரு என்றால் வயல். 100 மடங்கு பெரிய வயலாக இருந்தாலும் தமித்து புக்கு உணினே, யானையானது தனியாக புகுந்து சென்று அந்த நெற்பயிரை உண்ண ஆரம்பித்தால் வாய் புகுவதெனினும் கால் பெரிது கெடுக்கும். அதன் வாய்க்குள் புகக்கூடிய உணவை விட, அந்த நெற்பயிரினை விட காலால் மிதிப்பட்டி அழியக்கூடிய பயிர்கள் அதிகமாக கெட்டு போகும் அப்படிங்கிறது பொருள். ஆக 100 மடங்கு பெரிய வயலாக இருந்தாலும் யானையானது தனியாக புகுந்து, புக்குன்னா புகுந்து, தமித்துன்னா தனியாக, தனியாக புகுந்து உண்டால் வாய் புகுவதெனினும் அதன் வாய்க்குள் போகும் உணவை விட காலால் மிதிப்பட்டு அழியக்கூடிய அந்த நெற்பயிர்கள் அதிகமாக இருக்கும் என்பது பொருள். அறிவுடை வேந்தன், மேற்சொல்லப்பட்ட இந்த உண்மையை அறிந்த அறிவுடைய வேந்தனானவன் நெறியறிந்து கொளினே. நெறியறிந்து என்று சொல்லும்பொழுது வரியை வசூலிக்கக்கூடிய அந்த நெறிமுறையினை அறிந்து வரியை வசூலித்து கொண்டால் கோடியாத்து நாடு பெரிது நந்தும். கோடிக்கணக்கில் செல்வங்களை அதை வந்து சேர்த்து, யாத்து என்றால் சேர்த்து, ஆக கோடி செல்வங்களை சேர்த்து நாடு பெரிது நந்தும். நந்தும்னா செழிக்கும் என்பது வளம் கொழிக்கக்கூடியதாக இருக்கும். நாடானது பெரிய அளவில், மிகப்பெரிய அளவில் வளம் கொழிக்கக்கூடியதாக இருக்கும். அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும். சொல்லப்பட்ட இந்த உண்மையை உணர்ந்து அரசனானவன் வரிகளை நெறிமுறையின்படி வரி வசூலிக்கக்கூடிய நெறிமுறையினை அறிந்து வரி வாங்கி கொண்டானானால் கோடியாத்து கோடிக்கணக்கில் செல்வங்களை சேர்த்து நாடானது அந்த நாடே மிகப்பெரிய செழிப்படைந்த நாடாக இருக்கும். மெல்லியனாகி, மெல்லியன் கிழவனாகி, அவ்வாறு அல்லாமல் அந்த நெறிமுறை அறிந்து அந்த அறிவு இல்லாமல் மெல்லியனாகி, அறிவில் மெல்லியன் கிழவனாகி என்று சொல்லும் பொழுது மெல்லியன் என்றாலே அறிவில் மெல்லியன்னா என்னது, மெலிந்தவராகி, அறிவு இல்லாதவராகி, அதுதான் கிழவனாகி. வைகளும் நாள்தோறும், வைகல்னா நாள்தோறும், வைகலும் என்பது நாள்தோறும். வரிசை அறியா கல்லென் சுற்றமொடு, வரிசை அறியா என்றால் தகுதி, வரிசை என்றால் தகுதி, தகுதி அறியாத சுற்றமொடு, கல்லென் என்பது ஒளி குறிப்பு, கல் என்றால் ஒளி குறிப்பு, ஆக ஆரவாரத்தோடு என்று பொருள்படுமாறு தகுதி அறியாத சுற்றத்தாரோடு ஆரவாரத்துடன் பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின். பரிவு என்றால் அன்பு, தப என்றால் கெட, ஆக பரிவுதப என்றால் அன்பு கெடுமாறு எடுக்கக்கூடிய பிண்டத்தை விரும்பினால், பிண்டம் என்பது இங்க வரி, அவங்களுடைய மக்களினுடைய அன்பு கெடுமாறு அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளுதல்ங்கிறத விட இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா எடுக்கும் அப்படின்றாங்க. ஆக பரிவுதபங்கும் போதே அங்கே வந்து முறை இல்லாமல் வரி வசூலிக்கக்கூடிய நிலைமையை எடுத்து கூறுவதாக தான் பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின். அங்கே முறை இல்லாமல் நாள்தோறும், வைகளும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆக நாள்தோறும் அன்பு கெடுமாறு எடுக்கக்கூடிய அந்த வரியை நாம் விரும்பினால், பிண்டம் என்பது இங்கே பொருள் என்பது பொருள், இன்னொன்று இங்கே வரி என்கின்ற பொருளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக அன்பு கெடுமாறு எப்படி தகுதி அறிய நாள்தோறும் அன்பு கெடுமாறு எடுக்கும் பிண்டம் நச்சின், அந்த வரியை எடுக்க விரும்பினால், நச்சின் என்றால் விரும்பினால், யானை புக்க புலம் போல, யானை புகுந்த நிலம் எப்படி இருக்கும், அது சாப்பிட்றதை விட அது காலால் மிதிப்பட்டு அழியிறது எப்படி இருக்குமோ அது போல தானும் உண்ணான், தானும் உண்ணமாட்டான் உலகமும் கெடுமே. அந்த வயல் எப்படி அழிந்ததோ அதே போல முறை இல்லாமல் வாங்கக்கூடிய வரியினால் இந்த உலகமும் அழிந்து போகும் என்று பொருள்படுமாறு செவியில், அரசனுடைய செவியில் அறிவுறுத்தி அவர் கேட்குமாறு உரைப்பது தான் செவி அறிவுருவு துறையாக அமைந்திருக்கக்கூடிய இந்த பாடலின் பொருள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேண்டுமென்றால் ஒரு முறை அந்த பாடலின் பொருளை மட்டும் நீங்கள் பாடலை பாருங்கள், பாடலோடு சேர்த்து அந்த பொருள் என்னங்கிறது ஒரு தடவை நினைவில் கொள்க. முற்றிய மாநிறைவு இல்லதும் இதன் நினைவில் கொள்க. ஆக மாவினை உடைய மா என்கின்ற நிலப்பகுதியை விட குறைந்த நிலமாக இருந்தாலும் முற்றிய காய்ந்த நெல்லினை அறுத்து அறுவடை செய்து அந்த அரிசி உணவினை கவளமாக்கி யானைக்கு கொடுத்தால் அது பல நாட்கு உணவாகும். 100 சிறு ஆயினும் 100 மடங்கு பெரிய வயலாக இருந்தாலும் தனியாக புகுந்து யானையானது உண்டால் அதன் வாய்க்குள் புகுவதை விட அதன் காலால் மிதிப்பட்டு அழியக்கூடிய நெற்பயிரானது அதிகமாக இருக்கும். எனவே இந்த உண்மையை உணர்ந்து அறிவுடைய வேந்தனானவன் வரி வசூலிக்கும் நெறியினை அறிந்து எடுத்துக்கொண்டால் கோடி சேர்த்து, கோடி செல்வங்களை சேர்த்து நாடானது மிக பெரிய அளவில் வளம் கொழிப்பதாக அமையும். மெல்லியன் கிழவனாகி, அவ்வாறு அல்லாமல் அறிவில் மெல்லியவனாகி, கிழவன்னா ஒரு நல்ல மனிதன் என்கின்ற பொருள்தான். அதாவது நல்ல பையன், நல்ல நல்ல மனிதன் அப்படிங்கிற பொருள் தான். இங்கே மெல்லியன் கிழவனாகின்னா அறிவு இல்லாதவனாகி என்ற பொருள். அறிவு இல்லாதவனாகி வைகலும் நாள்தோறும் தகுதி அறியாத சுற்றமோடு ஆரவாரத்தோடு அன்பு கெடுமாறு எடுக்கக்கூடிய வரியினை விரும்பினால், அப்பொருளினை விரும்பினால், யானை புக்க புலம் போல, யானை புகுந்த நிலம் போல தானும் உண்ணமாட்டான், இந்த உலகமும் கெடும் என்று இந்த பாடலின் பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.